வணக்க மக்களே, Vijay கிட்ட 3 நிபந்தனைகளை வச்சிருக்காரா செங்கோட்டையன். திமுக என்னதான் பல ஆஃபர்களை அள்ளித்தரேன் அப்படின்னு சொன்னாலும் அதெல்லாம் வேண்டாம் அப்படின்னு தான் இப்போ செங்கோட்டையன் TVKல இணைஞ்சிருக்காரு. சிலர் இதை ஆதரிக்கிறாங்க, சிலர் இதை விமர்சனம் பண்றாங்க. அப்படி இருக்கும்போது செங்கோட்டையன் TVKக்குள்ள போறாரு அப்படின்னா சில நிபந்தனைகளை முன் வச்சுதான் போறாரு அப்படின்ற மாதிரி அரசியல் விமர்சகர்கள் சொல்றாங்க. அது என்னென்ன நிபந்தனைகள் அப்படின்றத இந்த வீடியோ மூலமா தெரிஞ்சுக்கலாம். அதிமுகவின் மூத்த தலைவரான செங்கோட்டையன் தமிழக வெற்றி கழகத்துல இணைஞ்சது Vijay க்கு ஒரு எதிர்பாராத லாபம் அப்படின்னு தான் அரசியல் வட்டாரத்துல பேசப்படுது. அதிமுகவின் மூத்த அரசியல் ஆளுமைகள்ல ஒருவரான செங்கோட்டையன் தமிழக வெற்றி கழகத்துல இணைஞ்சது அரசியல் அரங்கில பெரிய அதிர்வலைகளை ஏற்படுத்தியிருக்குது. இது நடிகர் Vijay க்கு கிடைச்ச ஒரு எதிர்பாராத லாபம் அப்படின்னு அரசியல் விமர்சகர்களால குறிப்பிடப்படுது. நீண்ட அரசியல் அனுபவம் கொண்ட செங்கோட்டையனின் வருகை குறுகிய காலத்துல தொடங்கப்பட்ட தவெகவுக்கு ஒரு திடமான அரசியல் அடித்தளத்தை அமைச்சு கொடுத்திருக்கு. ஆனா அவர் தாவேக்கால இணைவதற்கு முன்னாடி தலைவர் Vijay கிட்ட 3 முக்கிய நிபந்தனைகளை முன் வச்சதா தகவல் வெளியாகியிருக்கு. செங்கோட்டையன் Vijay கிட்ட வச்ச முதல் மற்றும் மிக முக்கியமான நிபந்தனை அவருடைய அரசியல் எதிரியான அதிமுகவின் பொதுச் செயலாளர் EdappadiPalaniswami அவர்களை அவருடைய சொந்த தொகுதியில தேர்தலில் தோற்கடிக்கிறது தானாமா. அதிமுக தேர்தலில் வெற்றி பெற்றாலும் கூட EdappadiPalaniswami தன்னுடைய சொந்த தொகுதியில தோற்கடிக்கப்பட வேண்டும் அப்படின்றதே நிபந்தனை. எடப்பாடி பழனிசாமியை வீழ்த்த தேவையான அனைத்து உதவிகளையும் தான் செய்வதாகவும் அதுக்கு தவெக தன்னுடைய முழு ஆதரவையும் வழங்க வேண்டும் அப்படின்னு அவர் Vijay கிட்ட கோரியிருக்காரு. இந்த நிபந்தனை ஏற்கப்பட்டதால செங்கோட்டையன் தன்னுடைய தனிப்பட்ட அரசியல் பகையை தீர்த்து கொள்ள Vijay இன் கட்சியை ஒரு தளமா பயன்படுத்த முடிவெடுத்திருக்காரு அப்படின்றது தெளிவாகுது. இரண்டாவது நிபந்தனை அவருடைய அரசியல் அந்தஸ்து மற்றும் அனுபவத்துக்கு உரிய மரியாதை அளிக்கும் வகையில அமைஞ்சிருக்குது. தவெக வர இருக்கும் சட்டமன்ற தேர்தலில் வெற்றி பெற்று ஆட்சி அமைக்கும் பட்சத்துல தனக்கு துணை முதல்வர் பதவி வழங்க வேண்டும் அப்படின்றதே அந்த நிபந்தனை. எம்ஜிஆர், ஜெயலலிதா ஆகியோரோட பணியாற்றிய சீனியர் அரசியல்வாதியான தனக்கு ஆட்சி அதிகாரத்துல உரிய இடம் அளிக்கப்பட வேண்டும் அப்படின்னு கேட்டிருக்காரு. இதுல Vijay ஒன்றுக்கும் மேற்பட்ட துணை முதலமைச்சர்கள் நியமிக்கப்பட்டா கூட பரவாயில்ல அப்படின்னு சொல்லி செங்கோட்டையனுக்கு பதவி உறுதி அளிச்சிருக்கிறதாகவும் கூறப்படுது. மூன்றாவது நிபந்தனை, அதாவது அரசியல் செல்வாக்குள்ள பகுதியான கொங்கு மண்டலம் தொடர்பானது. கொங்கு மண்டலத்தை பொறுத்தவரை தேர்தல்ல போட்டியிடும் வேட்பாளர்கள் தேர்வுல தான் குறிப்பிடும் வேட்பாளர்களுக்கே அதிக முக்கியத்துவம் அளிக்க வேண்டும் அப்படின்றதுதான் அந்த நிபந்தனை. கொங்கு மண்டலத்தின் அரசியல் மற்றும் சமூக தளத்தை நன்கு அறிஞ்சுகிட்ட செங்கோட்டையன் அங்கு அதிமுகவின் செல்வாக்க குறைக்க முடியும் அப்படின்னு நம்புறாராமா. இவ்ளோ வருட அரசியல் அனுபவத்துல தன்னுடைய ஆதரவாளர்கள் மற்றும் செல்வாக்குள்ள நபர்களை வேட்பாளர்களா நிறுத்துவதன் மூலமா வெற்றி பெற்று தர முடியும் அப்படின்னு அவருடைய கோரிக்கையையும் Vijay யால் ஏற்றுக்கொள்ளப்பட்டதாகவே தெரியுது. Vijay க்காக தாவேக்கால இணைவதற்கு முன்னாடி செங்கோட்டையனை தங்களுடைய கட்சிக்கு கொண்டு வர ஆளும் கட்சி திமுக பல்வேறு முயற்சிகளை மேற்கொண்டாங்க. திமுகவின் அமைச்சர்கள் மூலமா EdappadiPalaniswami தான் நம்ம ரெண்டு பேருக்கும் பொதுவான எதிரி, நீங்களும் திமுகல இணைஞ்சீங்க அப்படின்னா நாம ரெண்டு பேரும் சேர்ந்து அவங்கள கட்டாயம் வீழ்த்தலாம், உங்களுக்கு பெரிய ஆஃபர்லாம் கிடைக்கும் அப்படின்னு அழைப்பு விடுத்ததாகவும், ஆனா அது செங்கோட்டையனால நிராகரிக்கப்பட்டதாகவும் கூறப்படுது. இவ்வளோ பெரிய ஆஃபரை செங்கோட்டையன் நிராகரித்ததன் பின்னணி அவருடைய அரசியல் கொள்கை பிடிப்பிலே இருக்கு. திமுக கிட்ட அவர் கூறிய பதில் என்ன அப்படின்னா, நான் கிட்டத்தட்ட 50 வருஷ காலம் திமுகவை எதிர்த்து அரசியல் பண்ணுவேன். என் அரசியல் குருமார்களான எம்ஜிஆர் மற்றும் ஜெயலலிதா கிட்ட அரசியல் பாடம் கத்துக்கிட்டேன். கொள்கை பிடிப்போட செயல்பட்டுட்டு இப்போ திமுகல சேர்வது என்னுடைய மனசாட்சிக்கு உகந்தது கிடையாது அப்படின்னு தெளிவா மறுத்துட்டாராமா. திமுகவின் பெரிய சலுகையை நிராகரிச்ச செங்கோட்டையன் ஒரு வளர்ந்து வர இளைஞரின் கட்சியில் எம்ஜிஆரை பெரிதும் மதிக்கும் Vijay இன் கட்சியில முக்கிய பங்கு வகிப்பதன் மூலமா தன்னுடைய சுய மரியாதையும் அரசியல் அனுபவத்தையும் மதிப்பையும் நிலைநாட்டிக் கொள்ள முடிவெடுத்திருக்காரு. இந்த நகர்வு எடப்பாடி பழனிசாமியின் அதிமுகவுக்கு ஒரு பெரிய சவாலாகவும் தவெகவுக்கு மிகப்பெரிய பலமாகவும் மாறியிருக்கு. நன்றி, வணக்கம்.